இப்போ வந்து நம்ம டாலர் செஞ்சுரியில் என்னுடைய பே அவுட்டை எப்படி என்னைக்கான பே அவுட் நம்ம பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ஒரு தடவை கிளான்ஸ் பார்த்துக்கலாம். எப்படி வந்து டாலர்ஸில் என்னென்ன ஒர்க்ஸ் இருக்குது, என்னென்ன பிளான்ஸ் இருக்குன்றது தெரிஞ்சுக்கலாம். தெரியறதுக்கு முன்னாடி நீங்கள் Registration பண்ணாமையே கூட நீங்கள் dollar.co.in நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அங்கேயே வந்து வெப்சைட்குள்ளேயே பிளான்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே பிடிஎஃபாக அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் அதை க்ரோ த்ரூ பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கை யூஸ் பண்ணி நீங்கள் join பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு திங் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பிளான்னு இருக்குது. பிஸ்னஸ் டாலர்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா பிஸ்னஸ் பிளான்ஸ் இருக்கும். இதில் வந்து அவங்களுடைய பிடிஎஃப் ஃபுல்லாகவே போட்டிருப்பாங்க. ஸோ அவங்களுடைய ஃபுல் அதாவது அவங்க என்ன மாதிரி கம்யூனிகேஷன் அந்த கம்யூனிட்டிஸ் க்ரியேட் பண்ணியிருக்காங்க இப்படின்றது எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். நீங்கள் எல்லாத்தையும் ஒரு க்ரோ த்ரூ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி பேக்குன்னு பார்த்தீங்கன்னா 10 டைப் ஆஃப் பேக்கேஜ் இருக்குது. இதில் எந்த பேக்கேஜ் நீங்கள் செலக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பேக்கேஜை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு இந்த பேக்கேஜ் எடுக்கிறது மூலயமா என்னென்ன மாதிரி இன்கம் சார்ட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்ஃபாக ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணிக்கலாம். அது மட்டும் டைரக்ட் லெவல் இன்கம் கிடைக்குது. அதேமாரி டீம் ரெஃபரல் இன்கம் கிடைக்குது. ஸோ இது மட்டும் இல்லாமல் அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸும் நமக்கு ஃப்யூச்சரில் கொடுக்க போகிறாங்க. ஸோ இத்தனை வகையான இன்கம்ஸ் வந்து இருக்குது. ஆனால் without no task no income no work அப்படின்ற பேசிஸில் நமக்கு கொடுக்குறாங்கன்னா இது வரைக்கும் எந்த ஒரு கம்பெனியும் இந்த மாதிரி ஒரு பிளானும் வடிவமைச்சது இல்லை. ஸோ இதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா செல்ஃபாகவே ஒரு பிளான் எடுக்கிறேன். இப்போ வந்து 999 எடுக்கக்குள்ள செல்ஃப் இன்கம் பார்த்தீங்கன்னா 20 rupees per day கிடைக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அதாவது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 2% அப்படின்ற மாதிரி கொடுக்குறாங்க. இதில் வந்து சீலிங் லிமிட்டும் வச்சுருக்காங்க. சீலிங் லிமிட் பார்த்தீங்கன்னா 2500 ரீச் ஆகிட்டிங்கன்னா நீங்கள் வந்து அடுத்த ரீடாப் அப்க்கு ரெடி ஆகிக்கணும். ஸோ இந்த பிளான் எந்த பிளான் எடுத்தாலும் அவங்க ஒரு ஒர்க் வேலிடிட்டி டேஸ் வச்சுருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 125 டேஸ் தான் எல்லா பிளானுக்குமே எலிஜிபிள். ஓகேவா? அந்த 125 டேஸ்க்குள்ளே நீங்கள் இந்த சீலிங் அச்சீவ் ஆகிட்டிங்கன்னா ரீடாப் அப் பண்ணிக்கணும். அதர்வைஸ் நீங்கள் 2500 எப்போ நீங்கள் ரீச் ஆனாலும் அந்த 125 டேஸ்க்குள்ளேயே நீங்கள் ரீச் ஆகிட்டாங்கனாலும் நீங்கள் ரீடாப் அப் பண்ணுற மாதிரி இருக்குது. ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேக்கேஜ்லேயும் ஃபர்தராக நம்ம பார்க்கலாம். இன்கம்ஸ் என்னென்ன இருக்குன்னா செல்ஃப் இன்கமாக பார்த்தீங்கன்னா 125 டேஸ் கொடுக்குறாங்க. அதேமாரி டைரக்ட் ரெஃபரலோ இல்லை டீம் ரெஃபரல் லெவல் இன்கம்ஸில் பார்த்தீங்கன்னா 40 டேஸ்க்கு எலிஜிபிளாக இருக்குது. அப்போ 40 டேஸ்க்குள்ளே நீங்கள் சீலிங் அச்சீவர்ஸ் ஆகிட்டிங்கன்னா நீங்கள் நெக்ஸ்ட் பிளானுக்கு நீங்கள் மாறிக்கலாம். இல்லை சேம் பேக்கேஜை எடுத்து நீங்கள் ரீடாப் அப் பண்ணிக்கலாம். இதேமாரி நம்ம செல்ஃப் இன்கம் லெவல் இன்கமில் பார்த்தீங்கன்னா எப்படி நமக்கு லெவல் இன்கம்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெவல் இன்கமில் 1 to 4 level வாங்கணுன்னாக்கா நீங்கள் ஒரு டைரக்டாவது கொடுத்துருக்கணும். அதேமாதிரி லெவல் இன்கமில் பார்த்தீங்கன்னா 5 to 7க்கு நீங்கள் ரீச் ஆகணும் அப்படின்னாக்கா நீங்கள் ஏற்கனவே ஒன் டைரக்ட் கொடுத்துருந்தா மீதம் 3 டைரக்டர் கொடுத்தீங்கன்னா, அடிஷ்னலாக 3 டைரக்டர் கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு 7 லெவல் இன்கம்ஸ் கிடைக்கும். அதேமாதிரி 8 to 10, அது 8 to 10ல் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு 3 மெம்பர்ஸை கொடுக்கணும். அப்போ ஏற்கனவே வந்து 4 மெம்பர்ஸ் கொடுத்துருப்பீங்க, அது இதோட எக்ஸ்ட்ரா ஒரு 3 மெம்பர்ஸ் கொடுத்தீங்கன்னா டோட்டலாக 7 மெம்பர்ஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 10 டைப் ஆஃப் 10 லெவல் இன்கம்ஸ் கிடைக்கும். இதுதான் வந்து அவங்க ஒரு வடிவமைச்சிருக்காங்க. ஒரு சிம்பிளாக ஒரு நபர் 5 7 7 டைரக்டர்ஸ் கொடுத்தாலுமே அவங்க வந்து 10 லெவல் இன்கம்ஸை ஈஸியாக கெயின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா டெய்லி இன்கம் டீட்டெயில்ஸை பற்றி நமக்கு இங்கே ஒரு டேபிளே வடிவமைச்சிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பேக்கேஜஸ் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 9990, அதாவது 1000 பேக்கேஜ் எடுக்கிறவங்களுக்கு செல்ஃபாக வந்து 20 ருபீஸ் ஏர்ன் பண்ணுறாங்க. டைரக்ட் இன்கம், அதாவது ஒரு நபரை இணைக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டைரெக்டாக 1%, அதாவது 10 ருபீஸ் அவங்களுக்கு கிடைக்கிது. அதேமாரி அந்த 1 டைரக்ட் கொடுக்கறதுனால அவங்களுக்கு எத்தனை லெவல் இன்கம்ஸ் கிடைக்கும்னாக்கா 4 லெவல்ஸ் இன்கம் கிடைக்கும். அந்த 4 லெவல்லையும் அவங்களுக்கு எவ்வளோ ரீச் ஆவாங்கனாக்கா 5 ருபீஸ் அவங்களுக்கு டெய்லியுமே கிடைக்கும். ஸோ இந்த பேக்கேஜ்லாம் வந்து 40 டேஸ்க்கு தான் அவங்களுக்கு எலிஜிபிளாக இருக்கும். அடுத்தது லெவலில் பார்த்தீங்கன்னா 5 to 7ல் பார்த்தீங்கன்னா 3 ருபீஸ் கொடுக்குறாங்க. அதில் 8 to 10 பார்த்தீங்கன்னா 1 ருபீஸ். இப்போ டோட்டலாக வந்து சீலிங் லிமிட்ஸ் பார்த்தீங்கன்னா 2500 ரீச் ஆகிட்டா அவங்க டாப் அப் பண்ணிக்கணும். ஹையர் வெர்ஷனோ இல்லை சேம் பேக்கேஜோ எடுத்து சேம் பண்ணி. அதேமாரி 1990, அதாவது 2000 அரௌண்ட் கொடுத்தோம்னா அப்போ செல்ஃபாக வந்து 40 ருபீஸ் ஏர்ன் பண்ணுவாங்க. டைரெக்டாக ஒரு ரெஃபருக்கு 20 ருபீஸ் கிடைக்கிது. அதேமாரி லெவல் இன்கம் 2 to 4ல் பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் பர் ஹெட்டுக்கு கிடைக்கிது. அதேமாரி லெவல் இன்கம் 5 to 7ல் பார்த்தீங்கன்னா பர் ஹெட்டுக்கு 6 ருபீஸ் கிடைக்கிது. அதேமாரி 8 to 10 லெவலில் பார்த்தீங்கன்னா 2 ருபீஸ் பர் டே ஹெட்டுக்கு கிடைக்குது. அப்போ சீலிங் லிமிட் இதில் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 5000. இந்த மாதிரி வடிவமைச்சு நமக்கு 10,000 வரைக்கும் இருக்குது. லாஸ்ட் பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா 10,000 இருக்குது. இந்த 10,000ல் பார்த்தீங்கன்னா நமக்கு பர் டேக்கு வந்து 200 டேஸ் 200 கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் டைரக்ட் ரெஃபரலுக்கு நீங்கள் யாரெல்லாம் உங்கள் டைரெக்டில் 10,000 பே பண்ணுறாங்களோ அவங்களுக்கிட்டேருந்து உங்களுக்கு 10,000 சாரி 100 ருபீஸ் வந்துட்டுருக்கு. அதேமாரி லெவல் இன்கம் பார்த்தீங்கன்னா 2 to 4 level வரைக்கும் நீங்கள் யாரெல்லாம் வந்து நம்மளுக்கு கீழே இருக்கிறவங்க யாரெல்லாம் 10,000ல் ரீச் ஆகிறோம், 10,000ல் பேக்கேஜ் எடுக்கிறவங்களோ அவங்களுக்கு நமக்கு 50 ருபீஸ் கிடைக்கும். ஸோ இது மாதிரி லெவல் இன்கம்ஸாக கொடுத்துட்ருக்காங்க. 30 ருபீஸ் பார்த்தீங்கன்னா 5 to 7ல் கிடைக்குது. அதேமாரி 6 to சாரி 8 to 10ல் பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் கிடைக்கிது. இந்த மாதிரி ஒரு பேக்கேஜை வடிவமைச்சு நமக்கு சீலிங் பார்த்தீங்கன்னா 25,000 வரைக்கும் சீலிங் வைப்பாங்க. இப்போ இந்த பிளானில் பொறுத்த வரைக்கும் ஒரு நபர் 20 ரூபாயிலிருந்து 25,000 ரூபாய் வரைக்கும் பர் டேக்கு நம்ம ஏர்ன் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை சூப்பராக வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க இந்த டாலர் செஞ்சுரி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் விட்ரால் பே அவுட் பார்த்தீங்கன்னா 300 வந்துருச்சுன்னா நமக்கு விட்ரால் வந்துடும். இது வந்து ஃபுல்லாக ஆட்டோ விட்ரால் சிஸ்டம் தான். இது மண்டே டு ஃப்ரைடே மட்டும்தான் பே அவுட் இருக்கும். சாட்டர்டே சண்டேஸ் வந்து நமக்கு பே அவுட் கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா டிடக்ஷன் பார்த்தீங்கன்னா 10% டிடக்ஷன் பிடிக்கிறாங்க. ஓகேவா? அதேமாதிரி ஹைலைட், இதில் என்ன ஹைலைட்னாக்கா நம்ம ஸ்டார்டிங் பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு 1000 அதாவது 9990லேருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து 250% வந்து நமக்கு பே அவுட் சிஸ்டமாக இருக்குது. அதேமாரி 100% கம்யூனிட்டி ப்ரோக்ராம்ன்ற மாதிரி நமக்கு வடிவமைச்சிருக்காங்க. அதேமாரி ஃபினான்சியல் ஃப்ரீடமும் நமக்கு 100% கொடுத்துருக்காங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா எந்தெந்த பேங்க் மூலிமா நம்ம பே அவுட் அதாவது பேமெண்ட் கட்டலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் பேங்க் மூலியமாகவும் இந்துஸ்தானி பேங்க் மூலயமா IDFC first bank மூலியமாகவும் நம்ம இந்த பே அவுட் கட்டி நம்ம ட்ராவல் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் உங்களுக்கு என் ப்ரூஃப் காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அப்போ நான் என்னுடைய இன்கம்மை நம்ம பார்க்கலாம். ஸோ என்னோட லாகின் போகிறேன். லாகின் போயிட்டு என்னோட இன்கம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான டேட்ஸ் பார்த்தீங்கன்னா என்னோட கரண்ட் வேல்யூட்டில் பார்த்தீங்கன்னா 14,477 ருபீஸ். இது வந்து இந்த பே அவுட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நாளைக்கு தான் க்ரெடிட் ஆகும். ஸோ இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதேமாரி நான் வந்து இன்றைக்கான பே அவுட் பார்த்தீங்கன்னா எனக்கு 1286 ருபீஸ் வந்து எனக்கு வந்து இன்றைக்கி என்னோடய அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆகிருக்கு. ஸோ இது இந்த அளவுக்கு டெய்லியுமே எனக்கு 1000க்கு மேலே ஒரு அமௌண்ட் கொடுக்குறாங்கன்னா நம்ம டாலர் செஞ்சுரியை தவிர வேறு ஃபார்மை வந்து நான் இது வரைக்கும் எந்த ஒரு நெட்ஒர்க்லேயும் நான் 1000 அபோவ் வந்து பர் டேக்கு வாங்கினது கிடையாது. ஸோ அப்படி ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து ஒரு ஒர்க்கும் இல்லாமல் நம்ம வாங்குறோம்னாக்கா அது எப்படி வடிவமைச்சிருக்காங்கன்னு பார்த்துட்டு நீங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் join பண்ணிக்கோங்க. என்னோடய லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு எனி டவுட்ஸாக இருந்தாலும் இதை பற்றின டவுட்ஸ் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணி கேளுங்க. நான் வந்து இது வரைக்கும் ரீச் ஆகிருக்கிறது பார்த்தீங்கன்னா 10,975 ருபீஸ் வந்து நான் ரீச் ஆகிருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு நான் ரீச் ஆகியிருக்கேன் அப்படின்னாக்கா உங்களுடைய சப்போர்ட்டும் தான் எனக்கு கிடைச்சிருக்கு. ஸோ எல்லாரோடைய சப்போர்ட்னால நான் ரீச் ஆகியிருக்கேன். அதே மாதிரி கூட நீங்களும் இந்த மாதிரி ஒரு ஏர்ன் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கலனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு யாருக்காவது ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ யாரும் நெக்லெக்ட் பண்ணாதீங்க. Thank you for வாட்சிங்.